எல்லாருக்கும் வணக்கம். நன்றி மறப்பது நன்றன்று. மாயாண்டி குடும்பத்தார்னு ஒரு படங்க. மிகவும் சூப்பரான திரைப்படம். ஒரு குடும்ப வாழ்வியலை அழகாக சொன்ன ஒரு திரைப்படம். ஒரு குடும்பம்னா அந்த குடும்பத்தில் அன்பு, பாசம், அக்கறை, ஒற்றுமை எல்லாம் நிறைந்திருக்கிறது தான் ஒரு குடும்பத்துடைய மகிழ்ச்சி அப்படின்னு அந்த படத்தை ஒரு சிறப்பான ஒரு காவியமாக கொடுத்துருப்பாரு. ஒரு சிறந்த படைப்புங்க அந்த படம். அந்த படத்தை நம்ம பார்த்தோம்னா நம்ம குடும்பத்தில் இந்த மாதிரி அன்பு, பாசம், ஒற்றுமை எல்லாம் நிறைந்து வாழ்ந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளை அழ வைக்கக்கூடிய ஒரு திரைப்படம். அப்பேற்பட்ட அப்பேற்பட்ட படத்தை கொடுத்த அண்ணன் ராசு மதுரவான் அவர்கள் இறந்துட்டாரு. அவருடைய குடும்பம் மிகவும் ஏழ்மையாக வறுமையில் வாடின்னு இருக்காங்க. அவருக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க. அவங்க படிப்பு செலவுக்கு கூட பணம் இல்லாமல் இருக்காங்க. ஆனால் அந்த படத்தில் பத்து டேரக்டர்களை ஹீரோவாக நடிக்க வச்சிருப்பாரு. அது யார் யார் தெரியுமா? சீமான், ராசு மரியான்னு ஒருத்தர், ஜெகன் ஒருத்தர், சிங்கப்புலின்னு ஒருத்தர். இவங்கெல்லாம் இப்போ சினிமா துறையில் மிக பெரும் ஜாம்பவான்களாக இருக்காங்க, கோட்டீஸ்வரங்களா இருக்காங்க. ஆனால் இவங்களால அந்த குடும்பத்துக்கு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கூட உதவி பண்ண மனம் வரல. இவங்களாம் என்ன கேடு கெட்ட ஜென்மங்க இதெல்லாம். ஆனால் ஊருக்கு மட்டும் உபதேசம், ஒரு குடும்பம்னா இப்படி தான் இருக்கணும், ஒரு நட்புனா இப்படி தான் இருக்கணும், அரசியல் பேசுவாங்க, கருத்து சொல்லுவாங்க. ஆனால் நம்மளை உருவாக்குன ஒரு இயக்குனர் அவர் குடும்பம் இப்படி வாடுதுன்னு அவங்களுக்கு ஒரு ரூபாய் உதவி பண்ண துப்பு இல்லை. ஆனால் அந்த குடும்பம் ஏழ்மையில வாடுறதை பார்த்து அண்ணன் சிவகார்த்திகேயன் அவர்கள் அந்த குடும்பத்துடைய அந்த பெண் குழந்தைகளுக்கு கல்வி செலவு ஏற்றுக்குன்னு அந்த குடும்பத்துக்கு உதவி பண்ணியிருக்காரு. அது மிக பெரும் ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம். அண்ணனுக்கு நன்றி. சிவகார்த்திகேயன் அண்ணா, உண்மையாகவே உங்களுக்கு உங்களை பார்த்து நான் பெருமைப்படுறேன். நன்றி அண்ணா.